ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னு நம்ம கமெண்ட்டான்னு பார்த்தீங்கன்னா, அந்த S G T second grade teacher, so அந்த எக்ஸாம் நடத்துனாங்க, அதுக்கான ஆன்சர் கீயும் வெளியிடல. அடுத்து அதுக்கடுத்து அப்பாயின்மெண்ட்டுக்கான எந்த ஒரு ப்ராசஸுமே வந்து நட நடக்கலை. இப்போ வந்து TRBயில் வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிடிபிஆர்டியோட அப்பாயின்மெண்ட் பற்றி தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் இந்த மாத இறுதிக்குள்ளார அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது முடிஞ்ச உடனே கண்டிப்பாக எஸ்ஜிடியோட Answer key வெளியிடுறது தான் நெக்ஸ்ட்டு வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் இன்னும் ஒரு டென் டேஸ் இந்த மாதிரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு டென் டேஸ்க்குள்ளாரே எஸ்ஜிடியோட Answer key வந்து வெளியாயிரும். ஏன்னா பிடிபிஆர்டினுடைய ப்ராசஸ் எல்லாமே சிபிஐ ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கு. அடுத்து கவுன்சிலிங் நடக்கும், அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தான். அதுக்கப்புறம் எஸ்ஜிடியோட Answer key இன்னொரு டென் டேஸ்க்குள்ளே வெளியே வந்துடும், கண்டிப்பாக வெளியே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அவங்களும் சொல்லியிருக்காங்க அவங்க ச சைடில் இருந்து எஸ்ஜிடியோட Answer key வந்து இன்னும் ஒரு டென் டேஸ்க்குள்ளே வெளியாயிரும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி எஸ்ஜிடியோட வேக்கன்சி குறித்தும் நிறைய கேள்விகள் இருக்குது. இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது. அது குறித்து நமக்கு எந்த அப்டேட்டும் வரல. வேக்கன்சி குறித்து ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். பட் இப்போதைக்கு Answer key இன்னொரு டென் டேஸ்க்குள்ளே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற தகவல் தான் கிடச்சிருக்கு. மேலும் TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையிலேருந்து உடனடியாக ஏதாவது நமக்கு தகவல் கிடச்சிச்சின்னா நான் வீடியோ போட்டோடனே நமக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.